Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படி சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் சம்பா சாகுபடி விவசாயிகளுக்கு நாற்பத்தி மூன்று புள்ளி பதிமூன்று கோடி ரூபாய் இழப்பீடு தற்போது வழங்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலிமா அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, யார் யாரெல்லாம் இது கீழே வந்து பயன்பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு மேலும் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சம்பா சாகுபடியில் பயிர் காப்பீடு செலுத்திய விவசாயிகளுக்கு இதுவரை நாற்பத்தி மூன்று புள்ளி பதிமூன்று கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது என அம்மாவட்ட கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சம்பா நெல் மற்றும் இதர பயிர்களுக்கு ஃபியூச்சர் ஜெனரல் காப்பீடு நிறுவனம் சார்பில் நூற்றி பதினைந்து கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு பதினொன்று புள்ளி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாயும், மேலும் Iffco Tokio நிறுவனம், அதாவது தஞ்சை மாவட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபியூச்சர் ஜெனரல் மற்றும் Iffco Tokio ஆகிய இரண்டு காப்பீடு நிறுவனங்கள் இருக்குது. இதில் இஃப்கோ டோக்கியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அறுபது கிராமங்களை சேர்ந்த விவசாயிகளுக்கு ஒன்பது புள்ளி பதினெட்டு கோடி ரூபாய் பயிர் காப்பீட்டு இழப்பீடு தொகையும் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேற்றைய தினம் வரவு வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு சம்பா பருவத்தில் நெல் மற்றும் இதர பயிர்களுக்கு பயிர் காப்பீட்டு பிரீமியம் செலுத்திய விவசாயிகளுக்கு மொத்தமாக நாற்பத்தி மூன்று புள்ளி பதினோ பதிமூன்று கோடி ரூபாய் இழப்பீடு தற்போது வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு யாருக்காவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குக்கான இழப்பீடு தொகை வந்து கிளை கிளைம் ஆகியிருந்ததுன்னா அதை கமெண்ட் மூலயமா தெரிவிங்க. ஸோ அதை பார்த்து மற்ற விவசாயிகளும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு ராபி மற்றும் சம்பா பருவத்தில் Iffco Tokio மற்றும் ஃபியூச்சர் ஜெனரல் ஆகிய காப்பீடு நிறுவனங்களில் விவசாயிகள் பயிர் காப்பீடு பிரீமியம் செலுத்தி உள்ளனர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. ஸோ மேலும் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய வெப்சைட்க்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் நியூஸை நீங்கள் விரிவாக பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டில் போய்ட்டு அதையும் வந்து பார்த்துக்கோங்க. மேலும் Whatsapp மூலிமா தகவல் தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய Whatsapp குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. Thanks for வாட்சிங் the video. Bye bye.